அஜீரணம் அந்த மாதிரி இருக்கிற ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் பிளாக் டீல சீல் பேக் சார் எல்லாமே ஹோல் போட்டிங்கன்னா தான் வரும். சின்ன லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். இதுக்கு வந்து ஜஸ்ட் வந்து லெமன் டீ இது மாதிரி சாப்பிட்றது இதுதான். லெமன் டீ, லெமன் குடிச்சா லெமன் டீன்னு ஆக்கிட்டோம். ஜஸ்ட் ஒரு ஒரு ட்ராப் ஒரு டம்ளர் போட்டு குடிச்சிங்கன்னா வயிற்று சம்மந்தமாக அஜீரணம், வயிறு கோளாறு எதுவுமே வராது. இது வந்து புல், போதை புல்னு சொல்லுவாங்க தமிழ்ல. இது வந்து ஒரு கிராஸ் தான், லெமன் கிராஸ். அந்த கிராஸ்ல இருந்து கூட நேச்சுரல் இரநூறுவா. எக்ஸ்பைரி எல்லாமே அஞ்சு வருஷம். இது வந்து ஜஸ்ட் மைக்ரைனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் மேடம். கேஸ்ட்ரிக் ஸ்டொமக் பெயினுக்கு எம்டி ஸ்டொமக்கில் ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் இல்லை பிளாக் டீல ஒரு ட்ராப் போட்டு குடிக்கலாம். லெமன் ஆ அதுதான் இதோட எக்ஸ்ட்ராக்ட், நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்ட். இது வந்து யூக்கலிப்டஸ் ஒரிஜினல் குவாலிட்டி. இது வந்து ஜாம்பட்டி மேடம், கொடைக்கானல் படிச்சு பாருங்க. நேச்சுரல் ஆயில் எந்த வித பெயினாக இருந்தாலும் பத்து நிமிஷத்துல சரியாகும். அது டூ ஹண்ட்ரட் மேடம். பெருசாக எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான். எக்ஸ்பைரி வந்து அஞ்சு வருஷம். கவர்மெண்டோடது. எடுக்க போகிற பாட்டில் டவுட் இருந்தால் செக் பண்ணலாம். பியூர் அண்ணா கர்ச்சி வீராது ஆயில் மட்டும் தான் இருக்கும். ஸ்மெல் பண்ணி பாருங்க. கோல்டு காஃப் இருந்தால்.